கிறிஸ்துக்கள் அருமையான கத்ரதேவ் ஜனமே யாவரும் ஏசு கிசி நாமத்தினாலே உங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனங்களை வாசிப்போம் தேவரீர் தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது நீ செய்த நினைத்ததை தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன் கத்தர் உனக்கு செய்வது தடைபடாது தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கத்தர் ஒரு வாக்கு தத்தம் நிச்சயமாகவே கத்தர் அதை செய்து முடிப்பார் ஒருவேளை வானமும் பூமி ஒளிந்தாடும் கத்தருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு விதமான ஆசிர்வாதத்தை தேவன் இந்த பூமியில் வச்சிருக்கிறார் அநேகர் தன்னுடைய பொறாமையினாலே நம்முடைய ஆசிர்வாதத்தை அநேகர் இதை கொலைக்க பார்ப்பார்கள் நிச்சயமா தேவன் கொடுத்த வாக்கு தத்தம் படியாக கத்தர் உனக்கு தடைபெற பரிசுத்த வேதாகமத்தில் கத்தர் அநேக காரியங்களிலே பரிசுத்த வான்களுக்கு அநேக வாக்குத்த கத்தை கொடுத்துருக்கிறார் ஆனால் கத்தர் அந்த ஏற்ற கால வரும்போது நிறைவேற்றி கத்த கொடுத்துருக்கிறார் நான் முற்பிதாவாகிய யாக்கோப்பு தன் மாமா வீட்டுக்கு கடந்து போனார் ஆனால் தகப்பனையும் தன் சகோதரையும் ஏமாற்றி விட்டு அவர் வெறுமனையாக ஒரு கோளோடு போனார் அந்த வனாந்திரத்திலே யாக்கோப்பு என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய எதிர்காலத்துக்கு கத்தரிடத்திலே ஆண்டவர் கேட்கிற ஆண்டவரே நான் என் தகப்பினை விட்டு சகோதரை விட்டு என் குடும்பத்தை விட்டு நான் மாமா கடந்து போகிறேன் லாமாட்ட போகிறேன் என் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி யாக்கோப்பு என்றால் எத்தனை என்று வேதம் சொல்கிறது பாருங்க ஆண்டவட்ட யாக்கோப்பு ஆண்டவரை என் பிற்காலத்தை நான் என்ன செய்வேன் எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுங்கப்பா என்னுடைய தரிசனம் இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வனாந்தரத்துல போய் பாறைக்கடியில் போய் அண்ணாந்து பார்த்து சொப்பனம் சொப்பனங்க ஆண்டவரை என் வாழ்க்கை என்னாகும் ஏதாகும் என்று ஆண்ட விட கேட்கிறார் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தரிசனம் உண்டு அந்த பூமியில் எதுக்காக வைத்திருக்கிறார்கள் என்ன செய்யப்பட வேண்டும் ஆதி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டு பதினஞ்சு வருஷங்களை வாசிப்போம் அங்கே அவன் ஒரு சொப்பனும் கண்டான் இதோ இதோ ஒரு ஏனி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது அதிலே தேவ தூதர் ஏறுகிறவர்களும் இறங்குவதுமாக இருந்தார்கள் இருந்தார்கள் அதற்கு மேலாக கர்த்தர் நின்று நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஆபிராமி தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் கர்த்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் உன் சந்ததி உன் சந்ததிகள் பூமியின் தூளை போல் இருக்கும் பூமி தூளை போல் இருக்கும் நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் உனக்குள்ளும் உன் உனக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் நான் நான் உன்னோடு உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து நீ போரிட உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் திரும்பி வர பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன சொன்னார் யோசித்து பாருங்க கத்தோட தேவச்சனமே ஒரு நெருக்கமான காலத்தில் தன்னுடைய தகப்பனை ஏசாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு ஒருவேளை என்னை கொண்டு போடுவிடா பயந்துட்டு தன்னுடைய லாபான் தன் மாமா கடந்து போகிறார்கள் ஆனாலும் கத்தரிடத்தில் யாக்கப்பு தரிசனமாக கேட்கிறார் ஆண்டவரே என் வாழ்க்கை என்ன எப்படி நடக்கும் என்று சொல்லி அப்பொழுது கத்தர் வானத்துக்கு பூமிக்கு நேரான ஒரு ஏனையை கண்டேன் அதை தேவனை பார்த்தேன் நீ படுத்திருக்க பூமி உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன் என்று சொல்லி உன் மூலமாக இந்த பூமி ஆசிர்விக்கப்படும் என்று சொன்ன காட்டி தான் அவர் தன்னுடைய மாமா இடத்தை கடந்து போனார் கத்ட தேவ் ஜனமே யாக்குப்போ போன உடனே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரா என்பது இல்லை ஆனால் தன் மாமாட்டை போய் எப்படியாவது எனக்கு ஒரு அடைக்கலம் என்று சொல்லி அவர் கடந்து போகிறார் இருபது ஆண்டுகள் தன் மாமாட்டை வேலை செய்தார் அதில் பார்த்தீங்கன்னா பதினாலு ஆண்டுகள் அவர் யாக்கோப்புக்கு சம்பளம் கொடுக்காமல் இருந்தார் இருபது ஆண்டிலே பதினாலு ஆண்டுகள் சம்பளம் இல்லாமல் வேலை செய்தார் யாக்கோப்பு ஆறு ஆண்டுகளிலே பத்து முறை லாபான் யாக்கோப்புடைய சம்பளத்தை விருத்தி பண்ணி கொடுத்தார் ஆனால் இருபது ஆண்டுகள் கடிந்து திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கு கடந்து போகிறார் என்ன செய்தாய் பதினாலு ஆண்டுகள் யாக்கப்புடைய வாழ்க்கையில் போராட்டம் சம்பளம் இல்லை தன் மாமாவை ஏமாத்திட்டார் ஏன்னா ரெண்டு பெண்களை நான் கொடுக்க ஒரு பொண்ணுக்கு ஏழு இன்னொரு பொண்ணுக்கு ஏழு பதினாலு ஆண்டுகளை காத்திருந்து பதினாலு ஆண்டுகளாக அவள் சம்பளம் வரவில்லை ஆனால் ஆறு ஆண்டுகளை கத்த சொல்லிக்கிற யாக்கப்பு நான் நீ நிற்கிற இடம் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன் இந்த பூமி உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லப்பட்டது அந்த வார்த்தையே எப்படி என்று சொன்னால் ஆறு ஆண்டுகளே அந்த லாபன் பத்து முறை யாக்கோப்படை சம்பளத்தை மாற்றி கொடுக்கிறார் அப்ப தேவடைய ஆசீர்வாதத்தை யாக்கோப்பு அறிந்து கொண்டார் என்ன நடந்து பாருங்க மீண்டும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய தகப்பனையும் தன் சகோதரியும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கப் போறார்

திரும்பி வரும்போது இரு பரிவாதத்தோடு தன் தகப்பனை பார்க்கும்படியாக யாக்கோப்பு திரும்பி வந்தார் கத்துடைய வார்த்தை கொடுத்த தரிசனம் தேவன் யாக்கோப்பை சொன்னபடியாக ஆசீர்வதிக்கப்பட்டார் தேவர் ஜனமே இந்த பூமி உன் மூலமாய் ஆசீர்வதிக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் தெற்குக்கும் பெருகு பண்ணுவேன் ஆண்டவர் சொன்னார் அதே போலதான் மிகுந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார் யாக்கோப்பு எத்தனை ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் கத்திர தேவ ஜனமே கத்தர் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லி ஒருவேளை வேலையில் ஒரு வேளை எனக்கு சொந்த பிசினஸ் பண்ணணும் திருமணம் பண்ணலாம் சொந்த வீடு கட்டலாம் நிச்சயமா கத்தர் வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாற மாட்டார் இந்த வான பூமி ஒளிந்தாலும் அவர் வார்த்தை என்னைக்கு ஒழியா கத்துர தேவ ஜனமே யோசைப்போட வாழ்க்கையிலும் தன்னோட சகோதர எல்லாம் யோசப்பை வித்து போட்ட எகிப்துக்கு வித்து போட்டார்கள் அப்பொழுது அந்த வாக்கு தத்தபடியாகவே அடிமைய போன யோசப்பு எகிப்தில் ஒரு பெரிய அதிபதியாக உயர்ந்த தேவன் கொடுக்கப்பட்டார் உனக்கு செய்ததை ஒரு மனுஷனும் தடை செய்ய முடியாது உன்னை தொடுகிறேன் கண்மணி தொடுகிறான் என்று வேணும் சொல்கிறது உங்கள் அலைச்சர் உண்மை உள்ள கத்தர் மீண்டும் உன்னை கட்டுவார் எழும்புவார் உன்னை உயித்துவார் உன்னை தப்புவிப்பார் உங்க விசுவாசம் யார் மேலக்கு மேன உலகத்தை மேல இல்ல உலகமானதுனால கத்தர் மேல நீங்க வைங்க கத்தர் சொல்லுகிறார் கத்தர் உனக்கு செய்வது எந்த மனுஷன் உனக்கு தடை செய்ய முடியாது கத்த சொல்லுகிறார் இனிமேல் கொடுத்த வாக்கு தத்துவத்தை தெய்வம் நிறைவேற்றுவார் கத்தர் அதை கொடுக்கிறவைக்கு விசுவாசமா காத்துருங்க ஆபருகாமுக்கு சொன்னார் காணனு கடந்து போன்னு சொன்னார் ஆண்டவ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தெய்வம் திரும்பி ஆண்டவ அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார் யாக்கப்போடி போகும்போது கத்தர் சொன்னார் உன்னை ஒய்த்தவே சொன்ன நிச்சயமா செய்த இரு பரிவார்த்ததை கொடுத்தார் அதே கத்ததை உங்களோடு கூட இருக்கிறார் நான் அந்த பூமியில என்ன நோக்கத்தை வைத்திருக்கீங்க ஆண்டை விட கேளுங்க இது யாக்கோப்பு கேட்டு பெற்றுக்கொண்டா யோசிக்கப்படுகிற வாழ்க்கையில் தரிசனமாய் கத்தர் சொப்பனமான பேசினார் எகிப்தில் ஒரு அரண்மனையில் பெரிய ஒரு மந்திரி பதவி தேவன கத்த கொடுத்தார் தேவன் உங்களுக்கு அவசிய வல்லவராக்கிறார் கத்தர் உனக்கு உன் வாழ்க்கையில என்ன கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு நிச்சயமா ஒரு மனுஷனும் அதை தட்டி பறிக்க முடியாது கத்தர் உன் மன விருப்பத்தை வாஞ்சியும் உன் உயர்வை கொடுக்கிற வைக்கிற எத்தனை அழி வந்தாலும் ஒரு வாக்குத்தான் நிறைவேற்றி கொடுப்பா கத்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பதாக ஆமை காட்பெஸ்ட்